salangaioli serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துட்டு இந்த வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பற்றி பேசுறதுக்காக நேராக சரத்சந்திரா கிட்ட வராங்க. முதல்ல கிருஷ்ண பிரசாத் வராரு, அதுக்கப்புறம் செரி வருவாங்க. என்ன இது இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டு என்கிட்ட பேசணும்னு சொல்றீங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்போ அபூர்வா அங்கே வராங்க. என்ன இது பெரிய மீட்டிங்காக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, இவங்க எல்லாரும் ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க, ஆனால் எனக்கு வேற ஒரு டென்ஷன், அக்கௌண்ட்ல ஒரு ரெண்டு கோடி வந்து மிஸ் ஆகுது, நீ ஏதாவது பணத்தை எடுத்தியா அப்படின்னு கேட்க, நான் உங்களை கேட்காம பணத்தை எடுத்திருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிருஷ்ண பிரசாத் கிட்ட கேட்குறாங்க. என்ன கிருஷ்ண பிரசாத், நீங்க ஏதாவது ஓ எடுத்துட்டு அதை எழுதாம மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே கிருஷ்ண பிரசாத்துக்கு கோவம் வருது. ரெண்டு ரூபாய் எடுத்தா கூட அதை நான் கணக்குல எழுதிடுவேன், நான் இதுக்காக ரெண்டு கோடி எடுக்க போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல மீரா அங்க வராங்க. மீரா அங்க வந்து, அண்ணா உங்ககிட்ட நான் முக்கியமா ஒரு விஷயத்தை பத்தி பேசணும், இந்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை பத்தி தான் பேசணும், இந்த ரெண்டு கோடியை பத்தி தான் பேசணும் அப்படின்னு சொன்னதுமே உடனே அபூர்வா, இப்ப புரிஞ்சிடுச்சு அந்த பணம் எங்க போச்சு அப்படின்னு, இப்ப எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு, இந்துக்கு கொடுக்க வேண்டிய பணம்னு சொல்றீங்க, அந்த பணத்தை எடுத்து இந்து வீட்டுல கொடுத்தீங்கன்னா அதை கணக்குல எழுதணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கிருஷ்ண பிரசாத் கிட்ட கேட்குறாங்க. உடனே கிருஷ்ண பிரசாத்துக்கு கோவம் வருது. நான் எதுக்காக எடுக்க போறேன், இன்னும் அவங்க வீட்டுல பணத்தை நான் கொடுக்கல, அதை பத்தி பேசுறதுக்காக தான் நான் இங்க வந்தனே அப்படின்னு சொல்றாங்க. உடனே பூமியும், ஆமாங்கப்பா அவரு அதை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு, நான் தான் உங்ககிட்ட சொல்லலான்னு அவரை கூட்டிட்டு வந்தேன், அவர் கொடுக்கல அப்படின்னு சொன்னதுமே நானும் கிருஷ்ண பிரசாத்தை அப்படிலாம் சந்தேகப்படலை அப்படின்னு சரத்சந்திராவும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா அபூர்வா வந்துட்டு கிருஷ்ண பிரசாத்தையே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இவர் அவர் தான் எடுத்திருப்பாரு அப்படின்ற மாதிரி. உடனே கிருஷ்ண பிரசாத்துக்கு கோவம் வருது. வீட்டில் இருக்கிற கேஷ் எல்லாம் அபூர்வா தான் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு பாத்தீங்களா சுத்தி ஏன் மேல பழி போடுறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே சரத் சந்திரா வந்துட்டு, என்னோட பணத்தை நாங்களே எடுப்போமா, நாங்களே திருடணும்னு சொல்ல வரியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்படிலாம் சொல்லலை, இருக்கிற ப்ராசஸை நான் சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அபூர்வா விடாம கிருஷ்ண பிரசாத் மேலே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, அந்த பணத்தை எடுத்து நான் என்னோட பொண்ணுக்கு கொடுத்துட்டேன், என் மேல திருடம் பட்டம் கட்டலான்னு நினைக்கிறீங்களா நீங்க, முத்திர குத்தலான்னு நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்னு வந்து ரொம்ப கோவமா வந்து பேசுறாங்க. உடனே சரத்சந்திரா வந்துட்டு, கொஞ்சம் சத்தம் போட்டு பேசுறதை நிறுத்துங்க, சரி இந்த பிரச்சனையை நானே சரி பண்றேன், இந்துவோட மாமனார் மாமியாரை வர சொல்லுங்க, நாம அந்த பணத்தை வந்து அவங்க கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி நான் அவங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஆனா ககன் வந்துட்டு அவர் ஒரு முடிவு பண்ணியிருப்பாரு, அந்த பணத்தை அவரே கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க மாமனார் மாமியாரை வர சொல்லி பிளாங்க் செக்கை வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இதுக்கு மேல நீங்க இந்துவை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவ இந்துக்கு வந்து நீங்க எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. கண்டிப்பா இதுக்கு மேல வந்து நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், இந்துவை நாங்க நல்லபடியா பார்த்துப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி நான் உங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்தேன் அப்படின்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இவங்க ககன் கிட்ட பேசிட்டு இருக்கிற சமயத்துல தான் வந்துட்டு கிருஷ்ண பிரசாத் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி நான் அவங்களும் வரேன்னு சொல்லிடுவாங்க.
கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்களும் அங்கே வந்துருவாங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கிருஷ்ண பிரசாத் வந்து அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களை இங்கே வர சொன்னதே வந்துட்டு நான் ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசுறதுக்காக தான். உங்களுக்கு வர வர வேண்டிய அந்த பணத்தை வந்துட்டு இந்த வீட்டில இருந்து திருடி நான் உங்களுக்கு கொடுத்துட்டேனா அப்படின்னு வந்து என் மேலே வந்து சந்தேகப்படுறாங்க, என் மேலே இப்படி ஒரு பழியை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னதுமே வந்துட்டு இந்துவோட மாமனார் மாமியார் ஏன் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பணத்தை நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதை நான் கணக்கில் எழுதலன்னு சொல்கிறாங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்களே வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது கிருஷ்ண பிரசாத் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து நான் வார்த்தையை மாற்றி பேசுறதுனால வந்துட்டு அவங்க இல்லைன்னு சொல்லிட்டா மட்டும் என் மேலே போட்ட பழி போயிடுமா என்ன அப்படின்னு வந்து ரொம்ப சோகமாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க இந்துவோட மாமனார் மாமியார் வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் நீங்கள் எந்த பணத்தையும் வந்து எனக்கு வந்து கொடுக்கல நீங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அபூர்வா வந்துட்டு அந்த ரெண்டு கோடியை உங்களுக்கு கொடுக்கும்போது இப்படி சொல்ல சொல்லி வந்துட்டு அவர் சொன்னாரா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே அவர் வந்துட்டு என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க, அவர் எங்களுக்கு பணமே கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எந்த பணமும் கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்துட்டு அபூர்வா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எல்லாம் மிடில் கிளாஸ் ஆளுங்க, எப்படி இருப்பீங்க, பணத்துக்காக எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி போவீங்க, எப்படி வேணாலும் போய் சொல்லுவீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தானே, ஏன்னா கேபியும் அப்படிப்பட்ட மிடில் கிளாஸ்லேருந்து வந்தவர் தானே அப்படின்னு சொன்னதுமே உடனே பூமி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், நம்ம அபூர்வா ஆண்டி வந்துட்டு பெரிய ஹை கிளாஸ் ஃபேமிலி பாருங்க, அப்படியே கோல்டன் ஸ்பூன்லேயே பிறந்தவங்க அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு அபூர்வா வந்து சொல்கிறாங்க, இப்போ நீ எதுக்கு இதில் தலையிடுற, நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்க, இல்லை அவங்களும் வந்துட்டு மிடில் கிளாஸ்லேருந்து வந்தவங்க தான் அப்படின்னு அவங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு வந்து பூமி வந்து சரியான பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அதெல்லாம் சொன்னதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் நக்ஷத்ரா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வேணும்னே ககனோட வீட்டில் வந்துட்டு மொபைலை மறந்து வச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. அங்கே வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வந்து நக்ஷத்ரா அவங்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போது என்ன இது புது ரிங்டோனாக இருக்குது, யாரோடது அப்படின்னு வந்து ககன் வந்து கேட்குறாங்க. எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை தேடி பார்க்குறாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா சாரதா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நான் நக்ஷத்ரா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதுமே சாரதா வந்துட்டு என்னது நக்ஷத்ராவா அப்படின்னு கேட்க, என்னோட மொபைலை நாங்கள் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நீங்கள் கொஞ்சம் அந்த மொபைலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா கிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுமே சாரதாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. உடனே ககன் வந்துட்டு நக்ஷத்ராவோட மொபைல் எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்க, அப்போ வந்துட்டு பூரணி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அவங்க இங்கே வந்தாங்க, அப்படி இப்படிலாம் சண்டை போட்டாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சரி இந்த மொபைலை கொண்டு போய் கொஞ்சம் நீ அவங்க வீட்டில் கொடுத்துடுறியா அப்படின்னு சொல்ல, இல்லை என்னாலலாம் போக முடியாது, நீங்களே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாரதா வந்துட்டு இல்லை அந்த வீட்டுக்கு போனால் நட்சத்திராவோட கல்யாணத்தை பற்றி கண்டிப்பாக என்கிட்ட பேசுவாங்க, அதனால வந்துட்டு நீயே எடுத்துகிட்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ககனும் சரி நானே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி கிருஷ்ண பிரசாத் கிட்ட சாரதா சொல்ல, சாரதா இதை கிருஷ்ண பிரசாத் வந்து இதை வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க. உடனே பூமி அவரை வர வேண்டாம்னு சொல்லணும் அப்படின்னு இப்படி அப்படியே ஓட உடனே கிருஷ்ண பிரசாத் ககன் வரது உனக்காக கிடையாது, நட்சத்திராக்காக தான் வரா அப்படின்னு வந்து மாற்றி சொல் வராங்க அப்படின்னு மாற்றி சொல்கிறாங்க. உடனே பூமி இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. ககனும் வந்துட்டு மொபைல் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு போ வந்து போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.